என்னதான் இவங்க ரெண்டு பேரும் ஆப்போசிட் ஆப்போசிட் அப்படின்னு சிலர் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் vijay அவருடைய அம்மாவுக்கு ak ajith அவர்கள் thank பண்ணியிருக்காரு ஒரு ஸ்டேஜ்ல. அதுக்கான ஒரு முக்கியமான காரணமும் இருந்திருக்கு. தமிழ் சினிமால ரெண்டு பேருமே வளர்ந்து வந்துட்டு இருந்த டைம் அது. ரெண்டு பேருமே காதல் படங்கள்ல தான் நடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரூட்டை மாத்தி ஆக்ஷனுக்குள்ள இறங்குனாங்க. ajith அவரு சாக்லேட் பாயா தன்னுடைய ரசிகர் பட்டாளத்தை கிரியேட் பண்ண, இன்னொரு பக்கம் vijay அவரு டான்ஸ் மூலமா ரசிகர் பட்டாளத்தை கிரியேட் பண்றாரு. எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் அந்த வரிசையில vijay, ajith அப்படின்னு மாறுது. ரெண்டு பேரும் சேர்ந்து ராஜாவின் பார்வையிலே அப்படிங்கிற படத்துல ஒன்னாவும் நடிக்கிறாங்க. ajith அவர்களுடைய காதலுக்கு vijay அவர்கள் ஹெல்ப் பண்ற மாதிரியான சில சீன்ஸ்லாம் வரும். அடுத்ததா ரெண்டு பேரும் நேருக்கு நேர் அப்படிங்கிற படத்துல கமிட் ஆயிருக்காங்க. சில கருத்து வேறுபாடு காரணமா ajith அந்த படத்துல இருந்து விலக அவருக்கு பதிலா தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் சூர்யா. விஜயினுடைய அம்மா அப்பா இருந்திருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜ்ல அவர் எதுக்காக thank பண்றாரு அப்படின்னா, ராஜாவின் பார்வையிலே டைம்ல எனக்கும் சேர்த்து நீங்க சாப்பாடு எடுத்துட்டு வந்திருப்பீங்க, அது இன்னுமுமே எனக்கு ஞாபகம் இருக்கு, அதுக்காக ரொம்பவுமே நன்றி அப்படின்னு நெகிழ்ச்சியா பாராட்டியிருப்பாரு. ஸோ இந்த ஒரு விஷயம் இப்போ சோஷியல் மீடியால பயங்கரமா ஷேர் பண்ணப்பட்டு வந்துட்டு இருக்கு.